இதுல மற்ற கட்சிக்காரர்கள் என்று அல்ல, ஒவ்வொரு கட்சியிலும் இருக்கக்கூடிய மாணவர் அணியை சார்ந்தவர்கள் மாணவர்களுக்கு ஆதரவாக போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள், கருத்துரிமையை பாதுகாக்கிறதுக்கு ஈடுபடுகிறார்கள். இங்க தமிழ்நாட்டுல அட்ரஸே இல்லாதவங்க அட்ரஸ தேடிக்கிறதுக்காக தந்தை பெரியாரை விமர்சிக்கிறார்கள். அவர்கள் பெரியாரை திட்டுவது எதற்காகனா கருத்து ரீதியாக அல்ல, பெரியாரை திட்டினாதான் என்ன 4 பேர் பார்ப்பாங்க.
இல்ல அதே தான்
அட்ரஸ் தெரியாதவர்கள் பெரியாரை திட்டும் போது வேற என்ன கோணத்துல சொல்ல முடியும்?
ரைட், அதை தான் அவங்க வேற ஒரு கோணத்தில் எடுத்துக்கொண்டால், இல்ல நான் இல்ல ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு பேசுறேன். பிரதமரை திட்டினால் கவனத்தை ஈர்க்கலாம் அப்படிங்கிற கோணத்தில் ஒருவேளை பிரதமரை திட்டுகிறீர்களா
பிரதமர் திட்டப்பட வேண்டியவருங்க. எங்க
ஏங்க
அப்படின்னா
நேத்து கிடைச்ச ஏழை நரேந்திர
செல்லரித்து
அது அவருடைய உரிமை தானே, அது அவருடைய உரிமை தானே, அது
மோடி செய்த அயோக்கியத்தனம் என்ன? நேத்து ஒரு
சார்,
இல்ல அது
ஏழைக்கு கிடைச்ச
வார்த்தைகள் ஒழுங்கா
அவர்களுடைய உரிமை தானே, அது
ஒரு ஒரு
பிரயோகிக்கணும்.
அவர்களுக்கான உரிமை தானே.
ஏக்கர் நிலத்தை புடுங்கிறதுக்கு ஒரு சட்டம் போட்டா
இல்ல
இங்க பாருங்க,
அந்த நரேந்திர மோடியை
இல்ல இல்ல இல்ல
இது இது இது
பேசக்கூடாதா?
அதுதான் கேட்கிறேன். இதுல
செல்லரித்து போன சித்தாந்தத்தை பற்றி பேச வேண்டிய
ஏன் ஈவி ராமசாமி நீங்க பேசும்போது
ஒரு ஒரு இல்ல இல்ல நம்ம பொறுமையா ப்ளீஸ்.
அவசியம் எங்களுக்கு இல்ல. செல்லரித்து போன சித்தாந்தத்தை பேசி பேர் வாங்க
செல்லரித்து போன சித்தாந்தம்
திரு பிரின்ஸ்,
வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்ல.
நரேந்திர மோடியின் சித்தாந்தம்.
திரு பிரின்ஸ்,
இந்த நாட்டினுடைய ஏழை மக்களுக்கு நிலம் போய் சேரணும்னா
திரு
முழுக்க
அதை
திரு பிரின்ஸ்,
முழுக்க
அபகரிக்கிறேன்னு சொல்ற நரேந்திர மோடியின் சித்தாந்தம் அது
திரு பிரின்ஸ், இல்ல அது வேற ஒரு விவாதம். திரு பிரின்ஸ் இல்ல
அவரால் பேச
செல்லரித்து போன சித்தாந்தம்.
இல்ல பிரின்ஸ், அது எக்ஸ்ட்ரீம் வேற ஒரு விவாதம்.
முடியாது.
நான் முடிச்சிடறேன் ப்ளீஸ், நான் முடிச்சிடறேன் ப்ளீஸ்.
நக்சலைட் பின்னாடி இருந்து பண்ற வேலைங்க இது. இப்படிதான் இருக்கும் அது.
இல்ல நான் ப்ளீஸ் ப்ளீஸ் திரு பிரின்ஸ், இல்ல இல்ல தயவு செய்து விவாதம் திசை மாறி விடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
பாபரி மஸ்ஜிதை இடித்த நக்சலைட் பின்னாடி இருந்தவங்க தான் குஜராத்ல.
ப்ளீஸ் ப்ளீஸ், இல்ல ப்ளீஸ் பிரின்ஸ், நான் முடிச்சு இல்ல பிரின்ஸ் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், இல்ல ப்ளீஸ் நம்ம இல்ல இல்ல வேணாம் ப்ளீஸ் பிரின்ஸ், அது
ஆமா, அவர் மட்டும் பேசிட்டே போவாரா? யார் நக்சலைட் பத்தி பேசுறாங்க? குஜராத்ல வயித்தை கிழிச்சு சிசுவை எடுத்து சூலத்தை குத்தினார்களே, அப்போ சீஃப் மினிஸ்டரா இருந்த நரேந்திர மோடி,
எக்ஸ்ட்ரீம் வேற ஒரு விவகாரம். அது பேசப்பட வேண்டியது.
அப்போ அவர் யாரு தந்தை பெரியாரை
நம்ம பல மேடையில பேசியிருக்கிறோம். இல்ல அது
ஏங்க,
பற்றி பேசுவதற்கு?
விவாதம் திசை மாறி விடு.
எனக்கு உரிமை இருக்குது. ஏங்க,
நான் இந்த
விவாதத்தை திசை மாற்றுவதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறதா?
என்னுடைய இந்து மதத்தை பற்றி பேசினா நான் எல்லாம் பேசுவேன்.
இந்த இந்த
என் மதத்தை இழிவாக பேசுறேன், நிச்சயமா பேசுவேன்.
ஏங்க, இந்து மதம் அழித்து ஒழிக்கப்பட வேண்டிய மதம் என்று
இல்ல நான் ஒரு
Who gave you right?
Ambedkar சொன்னார்.
ஏற்கனவே
ஆமா,
Who gave you right?
நான் ஒரு
Who gave you right?
I
இவர் என்ன
என் மதத்தை பேசுறதுக்கு நீங்க யாரு?
have a right. உங்களுக்கு மதம் இருந்தா நீ
நீங்க யார்?
என்கிட்ட கொடு, என்கிட்ட
Thiru
விஷ்ணுவா சைவனான்னு சொல்லு, இந்து
என்கிட்ட
நீங்க யார்?
Prince
நீ என்ன
மதம் சொல்ல வேண்டிய
Prince
பேசக்கூடாது, நீ என்ன
அவசியம் கிடையாது.
Prince
பேசக்கூடாது.
ஆமா
Prince, please please please,
என் மதத்தை
அதாவது இங்க
நம்ம நான்
பேசுறது உங்களுக்கு உரிமை இருக்குன்னா அதை பேசக்கூடாது.
ஒரே ஒரு விஷயம்.
ப்ளீஸ் ஹிதாயத்துல்லா ப்ளீஸ்.
Who are you?
ஆமா, என்ன மதம்?
நான் ஒரு ஆழமான விவாதத்தை கொண்டு நான் ஒரு
ஜாதி வச்சிட்டு
Who are you?
ஒரு ஒரு சிறிய ஒரு
தீண்டத்தகாதவன்
You are a,
ஒரு
சொல்றது மதமே
sir,
ஒரு ஒரு
கிடையாது.
you are a crypto Christian.
ஒரு ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு
I know you.
No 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 no.
பேசுறேன்.
You are a crypto Christian.
Thiru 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 please please
I know you.
மதத்துல எல்லோரும் சமமா இருக்கணும்.
please Raghavan please. Thiru Prince, ஒரு
தாழ்த்தப்பட்டவனை புரோகிதராக்க முடியாதுன்ற
இங்க பாருங்க,
பிரின்ஸ்
கேவலமான ஒன்றை மதம்னு சொல்றதுக்கு நீங்க வெட்கப்படணும்,
நீங்க உங்க மதத்துல சர்ச்சுக்குள்ள போய் நீங்க போய் ப்ரே
பிரின்ஸ்
நீங்க வெட்கப்படணும்.
பண்ணுங்க முதல்ல. உங்க மதத்துல சர்ச்சில் போய் நீங்க பாதிரியாரா இருங்க பாப்போம் முதல்ல.
சப்ஜெக்ட் வேற, சப்ஜெக்ட் என்டையர்லி டிஃபரண்ட். நீங்க பேசக்கூடிய எல்லா விஷயங்களும் விவாதத்துக்கு உட்படுத்தப்பட வேண்டியது, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இன்றைய விவகாரம் என்பது மாணவர்களை மையப்படுத்தி.